பாருங்க, இது வந்து நம்ம எட்டு மாதம் குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் கொடுக்கலாம். ஏன்னா எங்கள் பேரனுக்கே நான் இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கேன். அதை எப்படியெல்லாம் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறத நான் வீடியோவில் செஞ்சுக்கிட்டே உங்களுக்கு சொல்கிறேன். இது ரொம்ப நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நல்ல ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க பசங்க. வேற எல்லாம் நல்லா சாப்பிடல அப்படின்னு கூட கவலைப்பட வேண்டாம். இதை வந்து நம்ம பசங்க டெய்லி சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னாலே நல்ல திடகாத்திரமாக இருப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வயசானவங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா முட்டி தேய்மானம்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரிலாம் இருக்காமல் நல்லா வந்து அந்த எண்ணெய் பசையாக அந்த முட்டியோட ஜாயின்லலாம் நல்ல எண்ணெய் பசை இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் சாப்பிடும் போது ரொம்ப ஹெல்த்தி. வாங்க, இதை எப்படி ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, எங்கள் பேரனுக்கு வந்து இதை தான் நான் எடுத்து டெய்லியுமே கொடுப்போம். ஈவினிங்கில் கொடுப்போம். ஒவ்வொரு ஃப்ளேவர் கிடைக்கிற மாதிரி கொடுப்போம். எது எப்படியெல்லாம் கொடுப்போம்னா, நாங்கள் வந்து இது வரைக்குமே அவனுக்கு வந்து மாட்டுப்பாலை சேர்க்கவே இல்லை. மாட்டுப்பால் சேர்க்காதனால நாங்கள் என்ன பண்ணுவோம், வெறும் தண்ணியை கொதிக்க வைப்போம். இந்த நட்ஸ் பவுடர் ஒரு மூணு ஸ்பூன் போடுவோம். போட்டுட்டு இதோடய நீங்கள் ஆப்பிள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஆப்பிளை பொடி பொடியாக கட் பண்ணி அது உள்ளே போட்டுருவோம். அதுக்கப்புறமா அந்த இது இருக்கு இல்லைங்களா, பட்டர் ஃப்ரூட்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. அதனால் ஒரு நாளைக்கு ஆப்பிள் போட்டு கொடுப்போம், ஒரு நாள் வாழைப்பழம் போட்டு கொடுப்போம். அந்த மாதிரி என்னென்னலாம் பசங்களுக்கு பிடிக்குமோ அதெல்லாம் அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் இதில் கலந்துட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ்க்கு பதில் இதை தான் நாங்கள் கொடுப்போம்.
பேரனும் இதை எடுத்துகிட்டு போயிட்டா ஒரே குஷி ஆயிடுவான். ஏன்னா ஒரு நாள் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, அதை கலந்துட்டு அவனுக்கு ஊட்டும் போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, ரொம்ப அப்படியே இஷ்டப்பட்டு சாப்பிடுவான். ஏன்னா ஒவ்வொரு ஃப்ளேவரில் கொடுக்கும்போது அவங்களுக்கு பிடிக்கும். இது எல்லாமே உடம்புக்கு நல்லது தான். இது எல்லாமே நம்ம உடம்புக்கு சேர்த்துக்கிறது தான். நல்லா பாருங்க, பொட்டுக்கடலை சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் சிகப்பு அவலும் சேர்ப்பேன். இதில் சேர்க்கறதுனால என்னாகும், நீங்கள் பாலில் போட்டு குடித்தாலுமே அது வந்து திக்னஸ் கிடைக்கும், உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே அம்மா நீங்கள் வந்து எட்டு மாதம் குழந்தைக்கு இந்த நட்ஸ் எல்லாம் போட்டு கொடுக்குறீங்களே, இது மோஷன்லாம் இறுகிடாதா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து திராட்சைலாம் சேர்த்துருக்கோம். திராட்சை, அத்திப்பழம் இருக்கு இல்லையா, அதுவும் சேர்க்குறோம். அதுக்கப்புறம் இனிப்பு சுவைக்கு என்ன சேர்க்குறோன்னா பனங்கல்கண்டு சேர்ப்போம். அதெல்லாம் சேர்க்கும் போது என்னாகும், ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. அதனால் இதெல்லாம் என்னென்ன நான் சேர்க்க போகிறேன் அப்படிங்கிறத நான் வந்து வீடியோக்குள்ளே சொல்லும் போதே செய்யும் போதே உங்களுக்கு வந்து காமிச்சிடுறேன். இது எல்லாமே நம்மக்கிட்ட நூறு கிராம்ல இருந்து கால் கிலோ ஒரு கிலோ வரைக்கும் உங்களுக்கு வேணும்னா ஒரு கிலோ வேணும்னா கூட நான் வந்து உங்களுக்கு வாங்கி கொடுப்பேன். எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். திராட்சையிலேருந்து இப்போ நான் போடுறது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ டேஸில் உங்கள் வீட்டுக்கே வந்துடும். அந்த அளவுக்கு எல்லாமே ஃப்ரெஷ் பேட்ச் தான் நான் வாங்கி கொடுப்பேன். நான் ஏன்னா என்கிட்ட மசாலா வாங்கினவங்க எல்லாருமே எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சு வாங்குறீங்களோ அதே நம்பிக்கையோடு அது வாங்கலாம். எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒருத்தர் செஞ்சு கொடுத்து சாப்பிட்றதுக்கு விரும்புகிறாங்களோ இல்லையோ, நம்ம கையால் நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணுன்னும் போது இந்த நட்ஸ்லாம் எங்கே கிடைக்கிறதோ, நல்லதாக இருக்குமோ, பழசாக இருக்குமோ, வண்டு வந்திருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நட்ஸுமே நம்மகிட்ட இருக்குது, சீட்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுனாலும் நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி உங்கள் கையால் நான் சொல்கிறத நீங்கள் அப்படியே நீங்கள் செஞ்சு கூட கொடுக்கலாம். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். இப்போ நான் இது வந்து ஓப்பன் பண்ணல, ஓப்பன் பண்ணாமல் நான் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இது பன்ரோட்டியில் வாங்கினது. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கலர் டல்லாக இருக்கும். அதே வந்து நமக்கு இங்கே பாருங்கள் வால்நட்டு, இது வந்து காஷ்மீர்லேருந்து வாங்கிட்டு வர்றது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும், அதில் ஓடெல்லாம் கூட இருக்காது. ஆனால் இதிலெல்லாம் அங்கங்கே கொஞ்சம் அந்த ஓடு இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் தூளாகவும் இருக்கும். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். தூள் இருக்கிறது கூட நம்ம நம்ம பேக்கிங்கில் வரும்போது ஒன்று ரெண்டு அப்படியே உடஞ்சதுனால அப்படி இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஆனால் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சிக்கு வாசம் இல்லாமல் உங்களுக்கு வால்நட் வந்து கிடைக்கும். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்குன்ட்டு பாருங்கள். வாசனைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏலக்காய் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். இப்போ ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த கையில் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து அன்சால்டட் பாதாம். இந்த நூறு கிராம் பிஸ்தா நான் வந்து அன்சால்டட் தான் போட்டிருக்கேன். அதே நமக்கு வந்து சால்ட்டோட இந்த சீடோடையும் கிடைக்கிது. வேணுன்றவங்க இதையும் வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் நான் இந்த இதுக்கு வந்து இதை சேர்க்க போகிறது கிடையாது, உங்களுக்கு காமிக்கணுமேன்றதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து மேலே இருக்க அந்த ஓடு இல்லாமல் தான் நம்ம வறுக்க போகிறோம்.
பாருங்கள், இதை நல்லா வறுத்தாச்சு. பட் பட்டுன்னு வெடிக்கும் அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். அப்போ தான் நல்ல மணமாக இருக்கும். இப்போது பாதாம் நூறு கிராம் அளவுக்கு போட்டுக்கலாம். பாருங்கள், இதுலேயே முந்திரியும் நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறேன். முந்திரி பாதாம் நூறு நூறு கிராம் அளவுக்கு போட்டுக்கலாம். முந்திரியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக சூப்பராக இருக்குன்ட்டு. பாருங்கள், இதை நல்லா வறுத்தாச்சு. பாருங்கள், இப்போ வால்நட் வந்து நூறு கிராம் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வால்நட் வந்து நல்ல மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. ஆனால் இதை தனியாக கொடுக்கும் போது பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா வால்நட்டோட டேஸ்ட்டு எல்லாருக்கும் பிடிக்காது. அதே நீங்கள் இதை எல்லாமே ஒன்றா சேர்த்து நம்ம பவுடராக கொடுக்கும் போது பிள்ளைங்க எல்லாம் குடிச்சிருவாங்க அதை. அதனால் நீங்கள் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் வந்து வேர்க்கடலை நூறு கிராம் அளவுக்கும். பாருங்க, பாதி அளவுக்கு கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிக்கும் போது இதுலேயே பொட்டுக்கடலை நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவல் மட்டும் ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கணும். சிகப்பு அவல் தான் இது. பாருங்க, சிகப்பு அவல் வாங்கிட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும், நல்லா ஜலிச்சிடணும். ஜலிச்சுட்டு அதில் ரெண்டு கப், அதாவது இரநூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கணும். பாருங்க, இது வந்து பூசணிக்காய் விதை, இதுவும் நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும். இது வந்து வாட்டர்மெலன் சீடு, இது இதுவும் நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் சீடு, இதையும் நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
அப்புறம் வெள்ளரி விதை இருக்குது பாருங்கள், அதுவும் நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெயிட் போடலை அப்படின்னு சொல்கிறாங்களே, வெயிட்டே போட மாட்டேங்குதுமா குழந்தைக்கு அப்படின்றாங்க, பெரியவங்களுக்கு வெயிட் போட மாட்டேங்குதுன்றாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களும் குடிக்கலாம். அதே நேரத்தில் நமக்கு வந்து மொனோபாஸ் ஸ்டேஜில் லேடிஸ் கண்டிப்பாக இதை குடிக்கலாம். இதை சீடாக சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா இதில் லேசாக சால்ட் போட்டுட்டு அப்படியே வறுத்துருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து கொட்டிடலாம். பாருங்க, ஃப்ளாக்ஸ் சீட் இருக்கு இல்லையா, ஆலிவ் விதை, இது வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கணும். பாருங்க, இதுலேயே வந்து சியா சீட்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து நூறு கிராம் அளவுக்கு போட்டுக்கலாம். இது சப்ஜா சீட்ஸ், இதெல்லாம் உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சி கொடுக்கும், அதுக்காக இதெல்லாம் சேர்த்துக்கலாம் உடம்புக்கு. பாருங்க, இதுலேயே வந்து அந்த அத்திப்பழம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் பிச்சுட்டு போட்டுக்கலாம். போட்டும் போது நல்லா சூடு ஏறிடும். இதுவுமே நூறு கிராம் அளவுக்கு அத்திப்பழமும் சேர்த்துக்கலாம். சூடாயிரும், அதுக்காக இதிலே போட்டுக்கலாம். தனியாக போட்டோம்னா பாத்திரத்தில் ஒட்டிக்கும். நூறு கிராம் அளவுக்கு கிரேப்ஸு, வெள்ளையாக இருந்தாலும் கருப்பாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எதுக்காக சேர்க்கறதுனா இந்த மோஷன் ப்ராப்ளம்லாம் வராது. இதுலேயே வந்து நல்ல அயன் இருக்குது, அதனால் இதையுமே சாப்பிட்லாம். எல்லா நட்ஸ்லேயுமே வந்து ஃபைபரும் நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால ரொம்ப நல்லது. முட்டி தேய்மானம் இருக்கவங்க, அது மாதிரி ஃபைபர்லாம் வந்து நல்லா நிறைய எடுத்துக்க முடியலன்றவங்களாம் இதை நல்லா ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நீங்கள் டெய்லி எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. இது எப்படி வேணாலும் நீங்கள் உடம்புல சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் வறுக்கும் போது நல்லா சூடாயிடுச்சு. இந்த சூடாகும் போது இதில் வண்டெல்லாம் எதுவும் வராது சீக்கிரம், அதுக்காக வறுத்துக்கலாம். இது வந்து நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம போட்டது எல்லாமே சேர்க்குறோம். பாருங்க, மக்கானா மட்டும் நமக்கு கால் கிலோ சேர்த்துக்கலாம். மீதி எல்லா சீட்ஸ் இதெல்லாமே நூறு கிராம் சேர்த்துக்கலாம் நம்ம. பாருங்க, மக்கானா அப்படிங்கிறது வந்து தாமரை விதை தான், இது வேற ஒன்றும் கிடையாது. இது வந்து பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், வாங்கிட்டு வந்து இதை வறுத்து இதில் வந்து உப்பு போட்டும் வறுத்து கொடுக்கலாம், உப்பும் மிளகுத்தூள் போட்டு வறுத்து கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரெட் சில்லி பவுடரும் உப்பும் சேர்த்தும் நீங்கள் வறுத்து கொடுக்கலாம்.
பாருங்க, நல்லா வறுத்தாச்சு. இது எப்படி நல்லா வறுபட்டதுன்னு தெரியும் அப்படின்னா, வறுத்து வைக்க வறுக்கும் போதே உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி வதக்கு வதக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா அப்படியே பவுடர் ஆயிரும். அந்த மாதிரி நீங்கள் வறுத்து ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு பவுடர் ஆகிறது நல்லா தெரியும். பாருங்க, எந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதையும் போட்டுடலாம். பாருங்க, பனங்கல்கண்டு மட்டும் என்ன பண்ணலாம், கால் கிலோ அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், எல்லாமே மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம். பாருங்க, எல்லாமே பொடி பண்ணிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இது வந்து நமக்கு பார்க்கறதுக்கு வந்து கலர்ஃபுல்லாக இருக்காது. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்கிறதுனால கொஞ்சம் மங்கின கலரில் தான் இருக்கும். எல்லா நட்ஸும் நம்ம போட்டிருக்கிறதுனால. இப்போ அதுக்காக இந்த கலருக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம், இது பாலில் தான் போட்டு குடிக்க போகிறோம் அப்படின்னும் போது இந்த மஞ்சள் தூள் வந்து நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். அது மாதிரி வந்து நம்ம கஞ்சியாக குடித்தாலும் நல்லாயிருக்கும். அதனால ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து, இது வந்து சாதாரணமாக இப்படி ஜலிச்சிங்கன்னா ஒழுவாது. இதை கையை வச்சு இந்த மாதிரி தேய்க்கும் போது இது நல்லா வந்து உங்களுக்கு ஜலிச்சு வந்துடும். ஏன்னா நட்ஸ் எல்லாம் வந்து நமக்கு ஆயிலாக இருக்கும். அப்படி இருக்கும் போது உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லா ஒழுகாது. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நான் போட்டிருக்க அளவுக்கு இதுக்கு ரெண்டு கிலோ சர்க்கரை சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். பனங்கல்கண்டாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா வெள்ளை கல்கண்டாக இருந்தாலும் சரி, ரெண்டு கிலோ அளவுக்கு நீங்கள் இதுக்கு சேர்க்கணும். சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நீங்கள் பாலில் போட்டு குடிக்கும் போது உங்களுக்கு இனிப்பு சுவை கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாலும் காஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம் பாட்டிலில். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஈரம் இல்லாமல் ஸ்பூன் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த பொடி வந்து கெட்டே போகாமல் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ பாலும் உங்களுக்கு ஆற்றி கொடுத்துட்றேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பால் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த பாலை எடுத்து இதில் ஊற்றிடலாம்.
பாருங்க, இந்த மாதிரி வடிகட்டிட்டு குடிக்கும் போது நமக்கு வந்து இந்த முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாம் போட்டோம் இல்லையா, அதோட இது வந்து உங்களுக்கு வாயில் படாது, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வடிகட்டிட்டு குடிச்சிக்கலாம். நீங்கள் பாயாசம்லாம் வைக்கிற மாதிரி இருந்தாலும் இதில் ரெண்டு ஸ்பூன் நீங்கள் பாயாசத்தில் சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதே மாதிரி நீங்கள் ஒரு proteinpowder நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.